ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 21. தர்மக க்வசித் தத்ர ந பூத சௌஹ்ருதம் தியாக க்வசித் தத்ர ந முக்தி காரணம் வீர்யம் ந பும்சோஸ்தி அஜவேக நிஷ்கிருதம் நாஹி த்விதீயோ குணசங்கவர்ஜித. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தர்ம மதம், குவச்சித் ஒருவருக்கு முழு அறிவு இருக்கக்கூடும், தத்ர அங்கு, ந இல்லை, பூத சௌஹிருதம் பிற ஜீவராசிகளுடனான ஸ்நேகம், தியாக துறவு, குவச்சித் ஒருவர் வைத்திருக்கக்கூடும், தத்ர அங்கு, ந இல்லை, முக்தி காரணம் முக்திக்கான காரணம், வீரியம் சக்தி, ந இல்லை, பும்ச எந்த மனிதரின், அஸ்தி இருக்கக்கூடும், அஜவேக நிஷ்கிருதம் காலத்தின் சக்தியிலிருந்து விடுதலை இல்லை, ந அல்லது, ஹி உண்மையில், த்விதீய இரண்டாவதான, குணசங்க வர்ஜித இயற்கை குணங்களின் களங்கத்திலிருந்து முழுமையாக விடுபட்ட. டிரான்ஸ்லேஷன். ஒருவர் மதத்தை பற்றிய முழு அறிவை பெற்றிருந்தும் எல்லா ஜீவராசிகளிடமும் அன்புடையவராக இல்லாதிருக்கக்கூடும். மனிதராகவோ தேவராகவோ உள்ள ஒருவரிடம் துறவு இருக்கக்கூடும். ஆனால் அதுவே முக்திக்கு காரணமாவது இல்லை. ஒருவர் பெரும் சக்தியை பெற்றிருந்தும் அவர் நித்திய காலத்தின் சக்தியை தடுக்க இயலாதவராக இருக்கலாம். வேறொருவர் ஜட உலக பற்றை துறந்தவராக இருக்கலாம். இருந்தாலும் அவரை பரமபுருஷ பகவானோடு ஒப்பிட முடியாது. ஆகவே ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்திலிருந்து ஒருவரும் முற்றிலும் விடுபட்டவர் அல்ல. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஸ்லோகத்தில் தர்ம குவச்சித் தத்ர ந பூத சௌஹிருதம் என்னும் கூற்று மிகவும் முக்கியமானதாகும். பல இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், பௌத்தர்கள் மற்றும் பிற மதங்களை சேர்ந்தவர்கள் ஆகியோர் அவரவர் மத கொள்கைகளை உறுதியாக பின்பற்றினாலும் எல்லா ஜீவராசிகளிடமும் அவர்கள் சமமானவர்களாக இல்லாமல் இருப்பதை உண்மையாகவே நாம் காண்கிறோம்.
உண்மையில் சிறந்த சமயவாதிகளாக தங்களை அவர்கள் காட்டிக்கொண்டாலும் அற்ப மிருகங்களை, பாவப்பட்ட மிருகங்களை அவர்கள் கொன்று குவிக்கிறார்கள். அத்தகைய மதம் அர்த்தமற்றதாகும். ஸ்ரீமத் பாகவதம் இவ்வாறு கூறுகிறது. தர்மக ஸ்வ அனுஷ்டித பும்சாம் விஸ்வக்ஷேன கதாசுய நோத்பாதயேத் யதிரதிம் ஸ்ரம ஏவ ஹி கேவலம். ஒருவன் தனது சொந்த மதத்தின் சமய கொள்கைகளை பின்பற்றுவதில் பெரும் நிபுணனாக இருக்கலாம். ஆனால் பரமபுருஷ பகவானிடம் அன்பு கொள்ளும் சுபாவம் அவனுக்கு இல்லையென்றால் மத கொள்கைகளை அவன் பின்பற்றுவதானது காலத்தை வீணாக்குவது மட்டுமே ஆகும். அதனால் பகவானிடம் அன்புணர்ச்சியை ஒருவன் விருத்தி செய்து கொள்ள வேண்டும். இதுவே மேற்கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 21 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.